Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் முடிஞ்சா எழுபத்தஞ்சு நாள் you know and fantastic entertainment கொடுத்தாங்க. பிகேஎல் தெரிஞ்சிருக்கிற நேரம் உங்களுக்கு. புனேரி பல்தன் ஃபஸ்ட் டைம் சாம்பியன். ஹரியானா ஜெயிச்சிருந்தாலும் first time first time champion. ஏன்னா ரெண்டு பேருமே இது வரைக்கும் ஜெயிச்சதில்லை. டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் மூணு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான். ஒரு raid will would made the difference. Inexperience நிறைய ஷோ பண்ணுச்சு புனேரி இவங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். புனேரி பல்தன் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் எல்லாமே, ஸ்பெஷலி சியானே. அவங்ககிட்ட வந்து நாலு டிஃபெண்டர் இல்லாமல் மூணு ரைடருமே டிஃபெண்டர் தான் அவங்களுக்கு. மோஹித்தே ஆகட்டும், அஸ்லாம் இனாம்தார் ஆகட்டும், சியானே ஆகட்டும். பட் எனிவே ஸ்டார்டிங்லேருந்தே வந்து வினய் வந்து அஞ்சு ரைடு தான் எடுத்தார். ஸ்டார்டிங்லேயே பாயிண்டே இல்லை அவருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சொல்கிறேன், ராகுல் சேத்துபால் ரைட் கார்னராக இருந்து ஒருத்தர் அவுட் பண்ணார், அமேசிங் டேக்கிள். அப்புறம் மோர் டேக்கிள் பாயிண்ட்ஸ் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நிமிஷத்துலேயே டேக்கிள் பாயிண்ட் ஃபஸ்ட்டு எட்டு நிமிஷத்தில் டேக்கிள் பாயிண்ட் தான் ஜாஸ்தி ரெண்டு பேரோட. ரைடு பாயிண்ட் அவ்வளோ இல்லவே இல்லை. அண்ட் வினயோட பாயிண்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்கள் பாயிண்ட் எடுப்போம்னு டிஃபெண்டர்ஸ் நிறைய பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்க. மூணே மூணு ரைடு பாயிண்ட் தான். அப்புறமா ஃபஸ்ட்டு டுவெல் மினிட்ஸில் ஃபைவ் சிக்ஸ் ஸ்கோர் லைன் அப்போது. அண்ட் சியானே அவுட் பண்ணார், டேக்கிள் பண்ண முடியல. சிவம் பத்தாரு அவர் அவுட் பண்ணி போய் சிக்ஸ் சிக்ஸ் ஈக்குவல் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் seven seven six six five five இருந்தது. பதினாலு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் புனேரி கிட்ட மூணே மூணு பிளேயர் தான் இருந்தாங்க உள்ள. அங்கே ஆல் அவுட் பண்ண வேண்டியது கடைசி வரைக்கும் அங்கே ஆல் அவுட் ஆகவே இல்லை. இதுதான் சாம்பியன் சைடுங்கிறது. சும்மா என்ன விளையாட இருபத்தி நாலு மேட்ச்சில் ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் அவங்க தோற்றுருக்காங்க. பதினாலு நிமிஷத்தில் மூணு பிளேயர் தான் இருந்தாங்க, ஆல் அவுட் ஆக வேண்டியது. இவங்களால ஆல் அவுட் பண்ண முடியல. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க கேப்டன் ஜெய்தீப் தையா ஜீரோ பாயிண்ட், அவரால் பாயிண்ட் எடுக்க முடியல. ஃபைனல் ப்ரெஷரா என்னன்னு தெரியல. கோச் வேற பின்னாடி இருந்து ஒரே சத்தம் போட்டுட்டு இருந்தாரு. புனேரி பல்தன் அந்த ஆல் அவுட்டை எஸ்கேப் ஆனது இல்லாமல் கடைசி வரைக்கும் ஆல் அவுட் ஆகல, இவங்களும் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு மூணு ரெண்டு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கிடச்சது. த்ரூ அவுட்டாக டாமினன்ஸ் தான் உங்களுக்கு சொல்லணும். நெக்கு நெக்கு போச்சு. லோ ஸ்கோரிங் தான் ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ்லாம், ஈவன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட. எயிட்டீன் மினிட்ஸில் பங்கஜ் மோஹித் ஒரு நாலு பாயிண்ட் ரைடு எடுத்தாருங்க. அங்கே தான் மேட்ச் அப்படியே டக்குன்னு மாறிடுச்சு. செவன் நைன்ல இருந்து செவன் தேர்ட்டின் ஆயிடுச்சு. ஆறு பாயிண்ட் லீடில் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக லீடை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நாலு பேர் அவுட் பண்ணதில் ஜெய்தீப் தையா அவர் அவுட்டு, ராகுல் ச அவர் அவுட்டு. கிட்டக்க வந்து ரொம்ப நல்லா ரைடு எடுத்தார் அந்த பங்கஜ் மோஹித்தை. அவங்களே அவுட் பண்ணும்போது ஒருத்தர் தான் ரைடு அவுட் ஆகுறாங்க. அந்த சைடு எதிர டிஃபெண்டர் பங்கஜ். இவங்க மூணு நாலு பேராக போய் அவுட் ஆனாங்க. ரெண்டு வாட்டி அந்த மாதிரி ஆச்சு. அந்த நாலு point raid eighteenth minute first eighteen மினிட்ல பங்கஜ் மோஹித்தே தான் கேமை கம்ப்ளீட்டாக அந்த பக்கம் திரும்பிடுச்சு. Game changing moment, turning point of the moment அதான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எயிட்டீன் மினிட்ல செவன் டு தேர்ட்டின் ஆயிடுச்சு. இவங்க ஆல் அவுட் ஆகிறது போக இருபத்தி ரெண்டாவது நிமிஷத்தில் ஹரியானாவும் அவங்க ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ ஹியூஜ் பாயிண்ட் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. எயிட்டீன் லெவன், ஏழு பாயிண்ட் லீடில் போச்சு. அண்ட் மொத்தத்தில் வினயும் கொஞ்சம் சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரியல. அவர் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆயிட்டாரா இல்லை ப்ரெஷரில் வந்துட்டாரா, எதிர் டீம் நல்லா மார்க் பண்ணி வந்தாங்களா, நிறைய விஷயங்கள் மேட்ச் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பேசினாங்க ரெண்டு பேரும். அதை பற்றி நிறைய வச்சிருக்கேன் நான் பேசுகிறேன். ஹரியானா கோச் என்ன சொன்னார், புனேரி கோச் என்ன சொன்னாங்க, அஸ்லாம் இனாம்தார் என்ன சொன்னார், பிரதீப் தயா என்ன சொன்னார், சியானோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் நெவர்தலெஸ் கடைசி மொமெண்ட்டில் வந்து விட்டா மாதிரி தான். அந்த ஃபஸ்ட்டு இருபது நிமிஷம் நெக்க நெக்கு போச்சு. ஈவன் முப்பது நிமிஷம் கூட அஸ்லாம் இனாம்தார் வந்து டைவ் பண்ணி ஹேண்ட் கையால் காலை ஷூவை தொட்டுட்டு வர்றாரு. அந்த அளவுக்கு ஹேண்ட் டச்சு, டோ டச்சு அந்த மாதிரிலாம் ப்ரில்லியண்ட்டாக விளையாடிட்டு இருந்தார். வினய் ஒரே ஒரு பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பத்து ரைடில், இருபத்தஞ்சு நிமிஷத்தில் பத்து ரைடில் ஒரே ஒரு பாயிண்ட். அதில் ஒரு மூணு நாலு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தா கூட மேட்ச் ரொம்ப க்ளோஸாக வந்திருக்கும். அப்போ டுவெண்ட்டி ஒன் ஃபோர்டீன் ஏழு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க. மேட்ச் முடியும் போது கடைசியில் ஒன்று ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க புனேரி பல்தன். நீ ஏற்கோட்டை தாண்டி உள்ளே வந்து மற்ற ரைடரை பிடிக்கும். ஏன்னா சித்தார்த் பாகுபலியை கடைசி அமிச்சார் ஒரு நிமிஷத்தில், முதலே அமைச்சிருக்கமான்னு தோணுது. Haryana no tackle point, second ஹாஃப்ல சுத்தமாக டேக்கிள் பாயிண்ட் எடுத்த மாதிரியே தெரியல. அதனால தான் அவங்க ஸ்கோர் கட கட கடன்னு ஆச்சு. Missed lot of opportunity. Haryana Steelers வந்து நிறைய சூப்பர் டேக்கில் மிஸ் பண்ணாங்க. இவங்க போய் சூப்பர் டேக்கில் மாட்டினாங்க. நிறைய போனஸ் மிஸ் பண்ணாங்க. அவங்க வந்து ஈஸியாக போனஸ் எடுத்துட்டு பண்ணாங்க. Totally under pressure, inexperience நல்லா தெரிஞ்சது, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றது. அண்ட் கடைசியில் கொஞ்சம் ஹோப்பு கொடுத்தாரு பாகுபலி சித்தார்த் தேசாய் வந்து ரெண்டு ரைடு எடுத்து மூணு பாயிண்ட் எடுத்தார் fortieth minute. But it was too late and all out ஆகிற சுச்சுவேஷனில் பதினாலு மினிட்ல இருந்து மேட்ச் ஜெயிக்கிறாங்க. இவங்களை ஆல் அவுட் பண்ணாங்கன்னா எந்த அளவுக்கு டாமினன்ஸ் இருந்திருக்கணும். And through out the tournament அவங்க தானே டாமினன்ட். இவங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஃபைனல் உட்காந்துமே பெரிய விஷயம் தான். அது மன்பிரீத் சிங்கால தான் வர முடிஞ்சது. பட் மொத்தத்தில் டிசப்பாயிண்டிங்காக தான் இருப்பாங்க. It was an interesting game. கடைசி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் எந்த பக்கம் வேணால் போயிருக்கலாம். அது நடராஜன் வர செல்ஃப் அவுட் ஆனார் நடுவில் ஸ்டார்டிங்கில் செவன் செவன் ஆயிடுச்சாங்க. எவ்ரி சிங்கிள் பாயிண்ட், ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் கிரௌடு கை தட்டிட்டு சீரை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தெரியும் அது லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் ஆக போது, ஒவ்வொரு பாயிண்ட் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு பிரமாதமாக விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ டோட்டல் இவங்க ரைட் பாயிண்ட்னா பார்த்தீங்கன்னா டீம் பார்த்தீங்கன்னா ரைட் பாயிண்ட் என்னமோ ரெண்டு பேருமே சேம் தான், செவன்டீன் செவன்டீன். டேக்கிள் பாயிண்ட்ல வந்து புனேரி பல்தன் நைன் பாயிண்ட், இவங்க அஞ்சு பாயிண்ட் தான் எடுக்க முடியுது. அவங்களோட அப்படியே புனேரி பல்தன் முந்நூற்றி நாற்பது டேக்கிள் பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. பெஸ்ட் டிஃபென்ஸ், ஃபோர் டிஃபெண்டர் இல்லாமல் அந்த மூணு ரைடருமே அவங்களுக்கு டிஃபெண்டர் மாதிரி தான். அஸ்லம் இனாம்தார், மோஹித் ஆகட்டும், ஷாதுலு ஆகட்டும், சேம் செவன் தான் விளையாண்டாங்க ரெண்டு டீமும். நான் காத்துல போட்ட மாதிரி ஸ்டார்டிங் செவனு. அண்ட் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வினய் மொத்தமே மூணு பாயிண்ட் தான், சிவம் பத்தாறு ஆறு, ஆல்ரவுண்டர் அக்ஷிஸ் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு, ராகுல் செத்பால் ரெண்டு, மோஹித் மூணு, ஜெய்தீப் தயா கேப்டன் ஜீரோ, மோஹித் நந்தல் ஜீரோ. இந்த ரெண்டு ஜோடி தான் நிறைய பாயிண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க இது வரைக்கும். சப்ஸ்டிடியூட்டாக வந்த விஷால் ரெண்டு பாயிண்ட்டும், சித்தார்த் தேஜா ஒரு மூணு பாயிண்ட் எடுத்தாங்க. அங்கே கூட அஸ்லாம் இனாம்தார் ஸ்லோவாக ஸ்லோவாக தான் வச்சாங்க, ஒரு அமைதியாக நாலு பாயிண்ட் தான். பட் பங்கஜ் மோஹித் ஒன்பது பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாரு. மோஹித் கோயத்தை ஒரு அஞ்சு பாயிண்ட் அந்த ரைடர் செகண்ட் ஹாஃப்ல நிறைய எடுத்தது. சியானு ரெண்டு பாயிண்ட் தான், அபிநய் நடராஜன் ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் சங்கர் சாவன் ஒன்று, கௌரவ் கத்ரி நாலு. அண்ட் ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷம் ஸ்கோரே பாருங்களேன், ஃபோர் ஃபோர் ஈக்குவல் தான். பதினஞ்சாறு நிமிஷம் செவன் செவன், அது வரைக்குமே ஈக்குவல் தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான் தேர்ட்டீன் டென் மூணு பாயிண்ட் லீட் எடுத்தாங்க புனேரி பல்தன். முப்பதாவது நிமிஷத்துல டுவெண்ட்டி ஃபைவ் நைன்டீன் ஆறு பாயிண்ட் லீட் எடுத்தாங்க. கடைசியில் டுவெண்ட்டி ஃபைவ் மூணு பாயிண்ட்ல தோத்துட்டாங்க. But anyway it was an interesting game. One சைடடாக போகல, எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி. நிறைய பேர் என்ன கமெண்ட் செக்ஷன்லேயே போட்டிருந்தீங்க, யார் யார் கரெக்டாக சொன்னீங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் குத்து மதிப்பாக போட்டிருந்தாங்க பாயிண்ட்டு. அவசர அவசரமாக பேசுறதுனால எடுக்க முடியல. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக யார் கரெக்டாக ஸ்கோர் ப்ரெடிக்ட் பண்ணாங்களோ அவங்கள பற்றி நான் பேசுகிறேன். அஸ்லாம் இனாம்தாரே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எம்டி ரைடு, வினயும் எம்டி ரைடு, சிவம் பத்தாரே தான் யாரோ ஒருத்தர் அவுட் பண்ணார். மோஹித் கோயத்தை வந்து டேக்கிள் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் டேக்கிள் பாயிண்டாக தான் கிடச்சது. ஆறாவது நிமிஷம் தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஹரியானா ஸ்டீலுக்கு. ஃபர்ஸ்ட் ஆறு நிமிஷம் அவங்க பாயிண்ட்டே எடுக்க முடியல, அந்த அளவுக்கு அவங்க டாமினன்ஸ் இருந்தது புனேரி பல்தந்து.
ராகுல் சேத்பால் ரைட் கார்னர் நிறைய அப்பப்போ எக்ஸலன்ட் ஜாப் பண்ணார். பட் அந்த நாலு பாயிண்ட் ரைட் எடுத்துகிட்டு போனார்ல பங்கஜ் மோஹித்தை, அங்கேயே மாறிடுச்சு. சிவம் பத்தாரி வந்து அஸ்லம் வேறு அவுட் பண்ணார். ரிவ்யூ வேறு எடுத்து பார்த்தாங்க, அஸ்லம் என்ன வந்தார். மோஹித் கோயத் அவுட் பண்ணாங்க. த்ரீ த்ரீன்னு ஈக்குவலாக இருந்தது. Three three four four five five எப்படி தான் பாயிண்ட் போயிட்டு இருந்ததை தவிர ஒன் சைடட் டாமினென்ட்ல except for the last ten minutes. And Abhilash Natarajan ஒரு வாட்டி வினய் அவுட் பண்ணார் எடுத்தோன்னே. மோஹித் கோயத் ஆகட்டும் ஒரு ஜம்ப் பண்ணி ஒன் ப்ளஸ் ஒன் பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் எடுத்தார், மல்டி பாயிண்ட்டு. பட் நெவர்த்லெஸ் எல்லாம் சொல்லி என்ன ஆக போகிறது, தோத்துட்டாங்க. அண்ட் நாலாவது அட்டம் அவருக்கு ஆஸ் அ கோச்சாக நம்ம மன்பிரீத்துக்கு நிறைய பேசியிருந்தார் மேட்சுக்கு முன்னாடி. அதை பற்றி நான் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். இதை பற்றி நடந்தது ஆல்மோஸ்ட் சீசன் ஆல்மோஸ்ட் என்ன சீசன் முடிஞ்சு போச்சு. இன்னும் இந்த மேட்ச்சை பற்றி நான் ஒரு ஏழு எட்டு வீடியோ பாக்கி இருக்காதான் நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எங்கே நினைக்கிறீங்க, எந்த இடத்துல மேட்ச் மாறிச்சு உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.